அண்மை செய்தி. நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்க எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தின. மகாத்மா காந்தியின் புகைப்படங்களை கையிலேந்தி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்க எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். வணக்கம் பால், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது எதிர்க்கட்சிகளுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் மீறி நாடாளுமன்றத்தில் புதிய வே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்ட மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு கண்டனம் தெரிவித்துதான் தற்போது நாடாளுமன்றத்திற்கு வெளியே எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். mahatma gandhi படத்தை கையில் ஏந்தியபடி இந்த போராட்டம் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்ய போதும் திமுக, congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து தங்களுடைய கருத்தை வந்து தெரிவித்தனர். மசோதாவை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் எதிர்க்கட்சியினுடைய எதிர்ப்பை மீறி மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அவை இரண்டு மணி வரை தொடர்ந்து ஒத்தி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் நாடாளுமன்றத்திற்கு வெளியே வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய பிரதான வாயில் எதிராக திமுக, congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மகாத்மா காந்தியின் புகைப்படத்தை கையில் ஏந்தியபடி ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். தேசத்தந்தை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். தேசத்தந்தையினுடைய பெயர் நீக்கப்பட்டதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான நிதி மாநில அரசுகள் வழங்க வேண்டும் என்று புதிய மசோதா கொண்டு வரப்பட்டிருப்பதற்கும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டு வருகிறார்கள். மோசி.
தகவலுக்கு நன்றி பால்.
या फिर उनको समय पर अपनी मजदूरी मिले, इसको लेकर किसी भी तरह का नाम बदलने के लिए योजना को बदलना गलत है, बल्कि इस योजना को लेकर किसी भी तरह के बदलाव, चाहे जिसमें या फिर उनको समय पर अपनी मजदूरी मिले, इसको लेकर किसी भी तरह का नाम बदलने के लिए योजना को बदलना गलत है, बल्कि इस योजना को लेकर किसी भी तरह के।